அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome back to my channel Home Tastic by Roja. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான தட்டாம்பயிர் புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தட்டாம்பயிர் லைட்டாக பொன்னிறம் வர வரைக்கும் வதக்க போகிறோம். வதங்கின பிறகு ஒரு குக்கரில் மாற்றி ரெண்டு விசில் போட்டுக்கலாம். அது ஒரு ஒரு இருக்கட்டும். இப்போ குக்கரில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் கிட்ட ஆயில் விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸ் ஆனியன், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் இப்போது ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். ஆல்ரெடி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, அப்போ தான் மசாலா அப்படியே பாத்திரத்தில் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் வேக வச்ச தட்டாம்பயிறு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் போட்டு எடுத்துட்டால் போதும். இப்போது நம்ம இதில் தேங்காய் விழுது ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் ரொம்பவே சூப்பரான புளிக்குழம்பு ரெடி.